உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு கற்பனை கதை தான். எறும்புகள் சாரசாரையா போய்கிட்டு இருக்குது. இப்ப எல்லா எறும்பும் போயிட்டு இருக்கும்போது ஒரு எறும்பு நின்று பாக்குது. இது என்ன எல்லாம் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு, நான் ஏன் இவங்க மாதிரியே போகணும் அப்படின்னு சொல்லி நின்று கேக்குது. எங்க போறீங்க? முன்னால போச்சு, அது வழி நடத்துது, நாங்கெல்லாம் போறோம்னு பின்னால போற எறும்பு சொல்லுச்சு. ஏ உனக்கு வேற வேலையில சொல்றது பின்னாலே போவேன், நான் வேற வழியா தான் போவேன் அப்படின்னு சொல்லி இது வேறு வழியை எடுத்துட்டு போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மீண்டும் அந்த இரண்டு எறும்புகளும் சந்திக்கிறாங்க. அந்த எறும்பு திரும்பி வரும்போது கையில ஒரு உணவு துண்டோட திரும்பி வருது. அந்த வழி மாறி போன எறும்பு ஒண்ணும் இல்லாம நின்னுட்டு இருக்கு. அப்ப கேக்குது, எனக்கு முன்னோர்கள் போனவங்க இங்க ஏதோ இருக்குது, அது நம்ம தி- எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால என்னை கூட்டிட்டு போனாங்க, நான் போனேன், எனக்கு கிடைச்சது எடுத்துட்டு வந்தேன். ஆனா நீ எங்களோட சேர்ந்து வர மாட்டேன்னு தனியா போன இல்லையா, அதனாலதான் உன்னை வழிகாட்ட யாருமே இல்லை, உனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த எறும்பு அந்த எறும்பு கிட்ட சொல்லுச்சு. அப்ப அந்த தனியா போன எறும்பு அப்பதான் தன்னுடைய தவறை உணர்ந்துச்சு. இன்னைக்கு நாமளும் நிறைய நேரங்கள்ல பெரியவங்க சொல்லும்போது, பெத்தவங்க சொல்லும்போது எனக்கு தெரியும், நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அவர்கள் சென்ற வழி எது நல்லது என்று தெரிந்து நமக்கு சொல்லித் தராங்க. சில நேரங்கள்ல அவங்க சென்ற வழி கடினமானதாக இருந்தால் உங்களுடைய அனுபவத்திலும் உங்களுடைய படிப்பறிவிலும் நீங்க அதை இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைக்கலாமே தவிர வேறு வழியில தான் எப்பவுமே போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லா நேரங்கள்லயும் என் வழி தனி வழி கிடையாதுங்க. சில நேரங்கள்ல பெத்தவங்க வழிதான் நல்ல வழியாக இருக்கும். வாழ்க்கையை அழகாக்கணும்னா பெத்தவங்களோட வார்த்தைகளையும் சில நேரங்கள்ல கடைபிடிச்சுதான் ஆகணும். நன்றி.